மதுரை சோழவந்தான் தென்கரையில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்ற சூரசம்ஹார விழா. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே உள்ள தென்கரை அகிலாண்டேஸ்வரி அம்மன் மூலநாத சுவாமி கோயிலில் சுப்பிரமணிய சுவாமிகளின் சூரசம்ஹார விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கந்த சஷ்டி விழாவை முன்னிட்டு கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி கணபதி ஹோமத்துடன் விழா தொடங்கியது. அன்று பக்தர்கள் காப்பு கட்டி விரதத்தை ஆரம்பித்தனர். இதைத் தொடர்ந்து தினசரி சுப்பிரமணிய சுவாமிக்கு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான இன்று சூரசம்ஹாரம் இன்றைய தினம் நடைபெற்றது. மாலை ஐந்து மணி அளவில் அன்னை பராசக்தியிடமிருந்து வேல் வாங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலை ஆறு மணி அளவில் கோயில் முன்பாக சூரசம்ஹார விழா கோலாகலமாக நடைபெற்றது. விழாவில் பங்கேற்ற திரளான பக்தர்கள் வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா என பக்தி கோஷங்களை எழுப்பினர். சூரசம்ஹார விழா நிகழ்ச்சியை தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு பால், தயிர், பன்னீர், தேன் உட்பட இருபத்தொரு வகையான திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழா ஏற்பாடுகளை பிரதோஷ கமிட்டியினர் செய்திருந்தனர். சோழவந்தான், தென்கரை, மன்னாடிமங்கலம், ஊத்துக்குளி உட்பட பல்வேறு கிராமங்களில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
விழாவானது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது சமயம் பக்த கோடி பொதுமக்களும் கிராம பொதுமக்களும்.
அருவம் தன்னையும் உருவத்தையும் அன்றி நின்றான் ஒருவன் தனது பதம் தன்னை.
கந்த புராணத்தை இந்த முன்னால நிறைய நடந்துருச்சு. அது பூரா நம்ம கோயில்ல சொல்லியிருக்காங்க. இந்த கந்த புராணத்தை அவ்வளவு சீக்கிரமா கச்சியப்ப சாமி வந்து அரங்கேற்ற முடியல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்கேயும் இதுலயே இல்லை, இந்த அகத்தியர் தந்த தமிழ் இலக்கணத்திலேயே இல்லை. அப்படின்னா அவர் கந்தகோட்டத்துல, காஞ்சிபுரத்துல இருக்கிற கந்தகோட்டத்துல அவர் அச்சார பதிவு செய்கிறாரு. அவருடைய மகன் நம்ம கச்சியப்பரு. முருகப்பெருமானே அடியெடு. இதை சொல்லணும்னா ரொம்ப பயங்கரமானது அது. ஏன்னா ஒரு லட்சம் பேருடைய முருகப்படையினுடைய ஒரு லட்சம் பேர் வீரவாகு உள்ளிட்ட ஒன்பது பேருடைய சேர்த்து ஒரு லட்சம் படைய ஒரு கணையிலேயே அவன் வந்து மயக்கப்பெற செய்தவன். ஒரு அவ்வளவு பெரிய சரியான ஆள். வீரபாகு முதற்கொண்டு எல்லா பேரையுமே கிரௌஞ்ச மலையை காப்பாற்றினா முருகப்பெருமானே சொல்றாரு. கிரௌஞ்ச மலைன்னா யானையுடைய தலை, யானை தலையும் மனித உடலையும் கொண்டவர் யார்? தாராசுர காசிய முனிவருக்கும் மாயைக்கும் ஆச்சாரியார் என்று சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியருடைய தவறான அறிவுரையினால இந்த சூரர்கள் தவறு. சத்தியோஜானம், ஈசானம், தற்புருடம், வாமதேவம், அகோரம் என்று சொல்லக்கூடிய ஐந்து முகமும் அதோட அதோட அரோகரா சொன்னது கூட மேல் நோக்கிய முகம், கோரமான முகம், அதோ முகம் என்றது தீமையை அழிக்கக்கூடியது. இது மூன்று ஆறு முகம். முருகப்பெருமானுடைய வேல் தலையை கொய்து அவன் மேலிருந்து கீழே தோப்படும் பூமி பூமியை பொளக்குது. ஆயிலை முடித்து வதம் செய்து விட்டார். கொடிய அசுரன் ஒரு சகாப்தம் முடிஞ்சது. கிரௌஞ்சமலை முடித்த உடனே முருகப்பெருமான் கிரௌஞ்சமலை தன்னுடைய வேளாண் ஆபத்தால் விளைந்ததுதான் கிரௌஞ்சமலை. அதையும் சீக்கிரமாக முருகப்பெருமானுடைய தேவர்கள் அனைவரையும் சிறை வச்சிடறாங்க. எல்லா பேரையும் சிறை வச்சு முடித்த உடனே அந்த வரங்களை எல்லாம் தவறுதலாக அவளை வந்து பிரயோகப்படுத்தி இந்த ஒவ்வொரு வதமும் நடக்குது. இந்திராணியை தேடி போகும்போது ஆகாரம் அஜமியுடைய அகோர ஆகாரம் ஆடு எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நினைக்கிறேன்.
எங்களுக்கு நல்லா இருக்கு. அந்த தப்பு போட்டோம்ல அஜமுகியினுடைய, அதாவது நீங்க பார்த்திருப்பீங்க, விவசாயிகள் வந்து ஆடை வந்து ஒரு மம்பட்டியை வச்சுட்டு முட்டை விடுவாங்க. அது என்ன மாதிரி வரும், அந்த மாதிரி தன்னுடைய கணைப்புல வந்து வதம் பண்றது. அப்பேற்பட்ட ஒரு மோசமான நடவடிக்கை உள்ளவது அஜமியை. முருகப்பெருமானை அடைய வேண்டும் என்ற நோக்கத்திலே அந்த அம்மா வருது. ஆனா கிட்ட கூட அந்த ஒன்பது பேர்கள், அதாவது வீரபாகு வீர பெண்ணோட எல்லாம் போய் சண்டை போடக்கூடாது, யுத்தம் பண்ணக்கூடாது, சண்டை இல்லை, யுத்தம் பண்ணக்கூடாது. அவர்களே அவர் வந்து இந்த அம்மாவை முதல் எடுக்கிறார். ரொம்ப மோசமான கேரக்டருடைய அஜமுகியை சீக்கிரம் என்ன அஜமுகியை வேகமாக சென்று கொண்டு இருக்கிற சிவாஜியார் அருமையா நடித்து காட்டிக்கிட்டு இருக்க டென்ஷனுக்கு பொதுமக்கள் அனைவரும் பார்க்க வேண்டும். அஜமுகியுடைய எப்படி அங்க வந்து நடந்துட்டா அதே அளவில் நம்ம சிவாஜியார்கள் அழகாக முடிந்தது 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 முடிந்தது. அஜமுகியினுடைய பாடம் கட்டுட்ட வதம்னா கட்டுப்பட வச்சு வெளியே வர இவங்க எல்லாமே பூதகணங்களாக நந்தியம் பெருமானால் உருவாக்கப்படுகிறார்கள். அந்த புராணத்துல இல்லையா? வெற்றிவேல் முருகனுக்கு நல்லா சொல்லுங்க, வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் போய் தேவர்கள்லாம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ஐயா வர்றவே ஆயிரம் தலையை கொண்டவன் சிங்கமுகாசரன் போருக்கு வர்ற காட்சியை ஒரு பூரா சொல்றாரு. எப்படி சொல்றாரு? இவனுடைய வில்லு வந்து கிரௌஞ்ச மலையில தளபதியா இருந்தவனுடைய தம்பி, தளபதியா இருந்தவன் தாரகாசுரன், தாரகாசுரன் தம்பி. அப்ப மகேந்திரபுரி அண்ணனுடைய செயின் என்று கடனை காட்டான். இந்த வத அவருடைய வதம் நடக்குது. முருகப்பெருமானை எதிர்த்து போர் புரிய வர்றான். ஆனா முருகப்பெருமான் யார் எழுந்து வரக்கூடிய ஆற்றல் உடையவன். அப்பேற்பட்ட ஆற்றல் உடையவன் நம்ம போய் ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியாது என்று தெரிந்தே போருக்கு வந்தவன் சிவாச்சாரியார் வதம் செய்ய நல்லா நடிச்சு காட்டுறான். சீரிடு சிங்க ஏன்டா அப்படித்தான் வர்றேன். முருகப்பெருமான் வந்து சிங்கமுகாசனுடைய போர் புரியும் திறமை பார்த்து சிங்க வீரவாகு உள்ளிட்ட அவ்வளவு பேர் வேண்ட ஒண்ணும் முடியலை நோக்கினான். முருகக்கூடிய அம்பு அண்டங்களை பிளக்கக்கூடியது. ஆனால் முருகப்பெருமான் சிவபெருமான் நெற்றிக்கல் இருந்து பிறந்தவர் முடிஞ்சு வச்சு அவருடைய அம்பல முருகப்பெருமானுடைய அம்பாள் வேளா அவருடைய ஏன் நீங்க அசுரர்களை அழிக்க சொல்றீங்கன்னு சொல்லி வியாழ இந்திரனை கூப்பிட்டு கேட்கிறாரு. உங்களை ஏன் என்ன? ஏன்னா அங்கதான் முதல் மூன்று சங்கமும் உருவான இடம். அந்த இடத்துலதான் அந்த இடத்துல இருந்துதான் அதன் மூலமாக சரி இன்னும் இவ்வளவு ஒவ்வொருத்தரையும் வீரவாக இருந்து எல்லா பேரும் ஜோலி முடிச்சுவாரு. இறுதியா என்ன சரியா முருகப்பெருமான் இந்திரன் சாரதியா இருக்காரு. வாயு பகவான் சாரதியா உயிர் பெற்று எழுந்துதான் வந்துகிட்டே இருக்கான். வந்து முருகப்பெருமானுடைய வதம் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஏன்னா நேருக்கு நேரம் வர பண்ண முடியாதுல மாயை என்ற சக்தி. அதுக்கு முன்னால சக்கரவாக பறவை எல்லாம் சொல்ல முடியல. ஏன்னா சில பிரச்சனை அழகானால இதான் இவன் எங்க இருக்கிறான்னு கணித்து வா அப்படின்னு சொல்லும் போது முருகப்பெருமானுடைய கட்டளைக்கு அந்த பாருங்க பாருங்க நம்முடைய கர்ச்சனையோடு முருகப்பெருமான் மீது போரிடாத படம் கர்ச்சனையை பாருங்கள். கர்ச்சனை ஆக்ரோஷமாக வருகிறேன் என்று முருகன் நினைச்சிருந்தா செகண்ட்லயே அந்த சூரனை வதம் பண்ணிருக்கலாம். ஆனா வதம் பண்ணாம இவனுடைய ஆற்றலை மதித்து அவருக்கு ஒவ்வொரு முறையும் அவனுக்கு சாமி கொடுத்துட்டே இருக்காரு. திரும்ப திரும்ப தன்னுடைய முருகப்பெருமான் அதிகமாக வேல் வேல் சூரபெருமானை சென்று கொண்டு இருக்கிறார். அரோகரா. மயில் வாகனமாக இருக்கிறார். அந்த வாகனத்தில் ஏறிய வணங்கி சேவல் கொடியாக சேவல் கொடியா.
சேவல் கொடியாக.